எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்காரு, நம்ம கையில கட்சி இருக்குது, நம்ம நினைச்சா எதை வேணாலும் சாதிக்கலாம்னு சொல்லிட்டு அவர் நினைக்காரு. இது மக்களும் வந்து தொண்டர்களும் அப்படிலாம் ஏத்துக்கல, எடப்பாடி பழனிசாமி ஏத்துக்கல அப்படிங்கிறது மட்டும் நல்லா தெரியுது. தென் மாவட்டத்துல வந்து எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, ஓபிஎஸ் இருக்க வேண்டிய இடத்துல வந்து உதயகுமாரை வச்சு நம்ம அழகு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. ஆனா வந்து மக்கள் ஏத்துக்கணும்ல, தென் மாவட்டத்துல இருக்க மக்கள் ஏத்துக்கணும்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல என்ன நடந்தது அதே மாதிரிதான் இப்பவும் வந்து நடக்க போகுது. அங்கே ஒரு மிகப்பெரிய அளவுல கலவரம் ஏற்பட்டு அப்ப அந்த டயத்துல காங்கிரஸ் தான் ஆட்சி அமைஞ்சது. அந்த காங்கிரஸ் ஆட்சியை வந்து ஆஹ் முக்குலத்தோர் வந்து எதிர்த்தாங்க. இந்த மாதிரி ஒரு சமூகத்துக்கு எதிராக செயல்படுதுன்னு சொல்லிட்டு எதிர்த்தாங்க. அதுக்கு வந்து ஒரு பக்கத்துல இருந்தது ஒரு பெரிய கட்சியா இருந்தது திமுக, திமுக ஓட்டு போட்டாங்க. இன்னும் வரைக்கும் பாருங்க, காங்கிரஸ்னால ஆட்சி அமைக்க முடிஞ்சதா? முக்குலத்தோரை காங்கிரஸ் பகைச்சது இன்ன வரைக்கும் ஆட்சி அமைக்க முடியல. திமுகவோ அதிமுகவோ ஒட்டிக்கிட்டு ஒரு நாலஞ்சு எம்எல்ஏ ஒரு ஆறு எம்எல்ஏ இப்படித்தான் வர்றாங்க. அதே மாதிரி ஒரு சூழ்நிலைய எடப்பாடி பழனிசாமி முக்குலத்தோரை பகைச்சாரு அப்படின்னா அதிமுக எந்த காலத்துலயும் வந்து ஆட்சி அமைக்க முடியாது. சும்மா நம்ம வந்து பேசலாம் வெளிப்படையா, நம்ம வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து அரசியல் சரியில்லை, ஆஹ் உதயகுமாரனுடைய அரசியலும் சரியில்லை, ஆஹ் ச சசிகலாவும் ஐயா ஓபிஎஸ் இணைந்து செயல்படணுங்கிறாங்க, இவங்கதான் வந்து குட்டி கலாட்டா பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி அரசியல் தான் இன்னைக்கு வந்து போயிட்டு இருக்கு. ஆனா எடப்பாடி அரசு அரசியல் வந்து எப்படி பண்றாரு அப்படின்னா, முக்குலத்தோர் ஓட்டுகளை வாங்கணும்னு சொல்லி நினைக்கிறாரு. ஆனா வாங்குறதுக்கு தகுதியான ஆளு அங்க இல்ல. இன்னைக்கு வந்து உதயகுமாரை வந்து இப்ப ஓபிஎஸ் இடத்துல வச்சு பார்க்க முடியாது. இன்னைக்கு ஐயா ஓபிஎஸ் இருக்கிற நிலைமை வேற, ஐயா உதயகுமார் இருக்கிற இடம் வேற. அவர் வந்து ஒரு மூணு முறை முதலமைச்சராக இருந்தவர், மக்களுக்கு அறிமுகமானவர், தொண்டர்களும் ஏத்துக்குருவாங்க, பொதுமக்களும் ஏத்துக்குருவாங்க. ஆனா உதயகுமாரை ஏத்துக்குருவாங்களா? இன்னைக்கு சசிகலா அவர்களே பிரஸ் மீட்ல அந்த மாதிரி வந்து பேசுறாரு. ஆஹ் என்ன கறந்த பாலும் மடி புகாது, இது சுற்றுப்பயணம் இல்ல சுற்றுலா பயணம், ஆஹ் சசிகலாவுக்கு இதுக்கும் சம்பந்தம் கிடையாது, அவரை நம்பி தொண்டர்கள் வந்து ஏமாறாதீங்க அப்படின்னா, தொண்டர்கள் தான் வந்து ஓபிஎஸ் பின்னாடியும் சசிகலா பின்னாடி இல்லைன்னு தெரியுதுல்ல. அப்படி இல்லைன்னு தெரிஞ்ச பின்னாடி உங்களால எதுக்கு வந்து ஆஹ் தென் மாவட்டங்கள்ல டெபாசிட் இழக்க முடியுது சொல்லுங்க? எதுக்கு அதிமுக வந்து டெபாசிட் இழக்கணும்? அப்படி நீ தைரியமான ஆளா இருந்தா நீ ராமநாதபுரத்துல ஐயா ஓபிஎஸ் இல்ல நீ டெபாசிட் இழக்க வச்சிருக்கணும். இரட்டலைக்கு போட்டு போட்டியிட்ட ஜெயவர்மன்ல டெபாசிட் இருக்கிறாரு. ஐயா அதிமுகவுக்கு வந்து அவமானம் தானே. தேனியிலேயே அதே மாதிரி தானே டெபாசிட் இழக்குது. ஆண்டிப்பட்டி தொகுதியில எம்ஜிஆர் என்ற தொகுதியிலே வந்து ஒன்னு ரெண்டு இடங்கள்ல அதிமுகவுக்கு ஒரு ஓட்டு ரெண்டு ஓட்டு இருக்கிற நிலைமைக்கு வருது அப்படின்னா, அப்ப முக்குலத்தோர் வந்து முற்றிலுமா வந்து எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமையை வந்து புறக்கணிக்கிறாங்க. அது நமக்கு வந்து நல்லா தெரியுது. அதை எடப்பாடி பழனிசாமி ஏற்க மறுக்கிறாரு. எதனால ஏற்க மறுக்கிறாருன்னா, ஆஹ் எதிர்கட்சி துணைத் தலைவரை வந்து ஆர் உதயகுமாரை வச்சுட்டான், ஓபிஎஸ் இடத்துல ஆர் உதயகுமாரை கொண்டு வந்தா ஓட்டு கிடைக்கும்னு நினைக்காரு. அது கிடைக்குமா? உதயகுமார் எவனா நம்புவானா? நாஞ்சில் செல்லப்பாவை நம்புவானா?
அவருடைய அவருடைய தொகுதியை தாண்டி ஆர் பி உதயகுமாரால வெளியே போயிட்டு மக்கள் செல்வாக்கு பெற முடியாது.
ஆமா.
வரக்கூடிய வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எட அதாவது ஆர் பி உதயகுமார் அமைச்சராக முடியாது.
கண்டிப்பா தோத்து போவாரு.
அவர் அமைச்சராக முடியாது, எம்எல்ஏ ஆக முடியாது, எதுவுமே ஆக முடியாது. அரசியல இருந்து காணாம போயிடுவாரு.
ஏன்னா அந்த மாதிரி சூழ்நிலை தான் இங்க தென் மாவட்டத்துல உருவாகுது.
இதுக்கெல்லாம் இப்ப புரட்சி தலைவர் வந்து இயக்கம் தோன்ற போது தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தேவர் சமுதாய மக்கள் தான் புரட்சி தலைவருக்கு பாதுகாப்பு அரணாக இருந்தவர்கள்.
ஆமா.
அவங்க எப்படி அவங்க எப்படின்னு கேட்டீங்கன்னா, சத்தியத்தின் பக்கம் நிற்கக்கூடியவர்கள், தவறான பாதைக்கு போக மாட்டாங்க, உண்மைக்கு பக்கம் பலமா இருப்பாங்க.
ஆமா.
புரட்சி தலைவர் உண்மையா இருந்தாங்க.
ஆமா.
புரட்சி தலைவருடைய திட்டங்களை அவங்க ஏத்துக்கிட்டாங்க. இந்த தலைவர் எங்களுக்கு தெய்வமான தலைவர்னு ஏத்துக்கிட்டதுனால அந்த தென் மாவட்ட மக்கள் பூரா ஒற்றுமையா இருந்து புரட்சி தலைவருக்கு ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்தி மிக்க, அதாவது புரட்சி தலைவர் சொல்லி தட்டாத ஒரு மனிதர்களாக அந்த மக்கள் வாழ்ந்தாங்க.
வாழ்ந்தாங்க.
புரட்சி தலைவர் இயக்கத்தை கொண்டு வந்த போது திமுக தூக்கி அடிச்சாங்க, புரட்சி தலைவர் ஏத்துக்கிட்டாங்க. அதே மாதிரி புரட்சி தலைவர் பிறகு அம்மா வந்தாங்க. அம்மா வந்து தென் மாவட்ட மக்கள் பூரா தெய்வமா ஏத்துக்கிட்டாங்க. புரட்சி தலைவிக்கு ஆட்சி அமைக்கும் போதும் சரி, எதிர்கட்சியா இருக்கும் போதும் சரி, பாதுகாப்பு அரணா இருந்தாங்க தென் மாவட்ட மக்கள். இது வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு நீங்க சொன்ன ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல காங்கிரஸ் கிடைத்த அழிவு எடப்பாடி பழனிசாமி நிச்சயமாக கிடைக்கும். நீ வந்து தலைவர் கிடையாது.
கண்டிப்பா கிடைக்கும்.
அதிமுக நான் ஒரு தொண்டன், நான் வந்து ஏதோ ஒரு சில சின்ன சின்ன பதவிகளை அனுபவிக்க நான் நினைக்கணும். எடுத்தோடனே முதலமைச்சர் பதவிக்கு ஆசை வச்சு நான் உருப்படுவேனா?
அதானே.
நான் மக்கள் செல்வாக்கு பெற்றாளா இல்ல அதிமுகவுடைய தலைமைக்கு நான் தகுதியானவனா? மக்கள் வந்து மக்கள் வந்து யாருனாலும் வரலாம்.
இல்ல அவரு ஆ- ஆறு ஆறு உதய
ஆனா உன்னுடைய தலைமையில பல தேர்தலை சந்திச்சாச்சு. நீ ஏப்பா தென் மாவட்ட மக்கள் மேல குறி வைத்து தென் மாவட்ட மக்களை அழிக்கணும்னு நினைக்கிற, ஒழிக்கணும்னு நினைக்கிற, அங்க ஒரு ஆர் பி உதயகுமார் உருவாக்கணும்னு நினைக்கிற. அப்ப ஆர் பி உதயகுமார் உனக்கு உனக்கு அடிமையா? உனக்கு அடிமையா வச்சுட்டு அந்த பக்கம் தென் மாவட்ட மக்களை வளர்ச்சி போட்டா ஆர் பி உதயகுமார் தலைவராக ஏற்றுக்கிட்டு தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட பதினஞ்சு மாவட்ட தொகுதி மக்கள் வந்து உன்னை ஆர் பி உதயகுமார் ஆதரிப்பாங்களா?
அது
நீங்க சொன்ன மாதிரி ராமநாதபுரத்துல நீங்க சொன்ன மாதிரி ராமநாதபுரத்துல ஆர் பி உதயகுமார் வந்து ஐயாவுக்கு எதிராக நிச்சு உன்னால வேலை செய்ய முடியல, ஐயாவுக்கு எதிராக ஓட்டு வாங்கி ஐயாவை டெபாசிட் இழக்க செய்யலாம்.
ஆ,
நீ என்ன தென் மாவட்ட தலைவர் நீ போயிட்டு?
இவன் இப்ப ஆர் வி உதயகுமார் என்ன நினைக்காப்புல அப்படின்னா, நம்ம வந்து எதிர்கட்சி துணைத் தலைவரா இருக்கோம், நம்ம இதை வச்சு ஆஹ் இருக்கிற அந்த முக்குலத்தோருக்கு வந்து நம்ம பெரிய ஆளா வரலாம்னு சொல்லி நினைக்கிறாங்க. ஆஹ் ஒரே ஒரு வார்த்தை தான், எடப்பாடி பழனிசாமி இந்த அரசியலுக்கு வந்து அதிமுக வந்து இணைக்க சம்மதிக்கல அப்படின்னா இங்க அதிமுகவுல எடப்பாடி பழனிசாமி கண்டிப்பா இருக்க மாட்டார். அந்த மாதிரியான ஒரு சூழல் வந்து நகர்ந்து போய்கிட்டே இருக்கு. பார்ப்போம் அரசியல்ல என்ன நடக்கு, எது வேணாலும் நடக்கலாம். ஆனா ஓபிஎஸ் தவிர்த்தோ நீ நம்ம அரசியல் பண்ணிடலாம், ஓபிஎஸ் தேவையில்லை அப்படின்னு சொல்லி யார் ஒருவர் நினைச்சாலுமே இனி கடந்த இனி வரக்கூடிய காலங்கள்ல டெபாசிட் கண்டிப்பா போகும் ப்ரோ. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் இன்னைக்கு உருவாயிட்டு இருக்கு.